நடக்குது, ஏன் இப்படி வந்து பேனர் வைக்கிறாங்க, ஏன் இப்படி இது பண்ணுறாங்கன்னு பல்வேறு விஷயங்களை கேள்வி வைக்கக்கூடியவர்களை நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? மக்கள் பிரச்சனையே நீங்கள் பேசாதீங்க, உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றாரு. கவர்னர் அழுத்தம் கொடுக்கணும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்குன்னு சொன்னார். கவர்னர் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வைக்கணும்னு சொன்னார் எதிர்கட்சி தலைவராக. என்னாச்சு இன்னைக்கு? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, ஏன் எஃப்ஐஆர் கூட போடலாதான் நீ மேலே? அதானி விமானின்னு பேசினாரு. நேற்று வரை நீங்க துணை முதலமைச்சர் கிடையாது, இன்றிலிருந்து நீங்க துணை முதலமைச்சர், பதில் சொல்லுங்க. திருநெல்வேலியை பாதி அதை வெட்டி கேரளாவுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. வெட்டி வெட்டி நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி நீங்கள் கேரளாவுக்கு விற்கிறது, மொத்தமாக ஒரு ரேட்டு பேசி திருநெல்வேலிக்கு நீங்கள் கேரளா கொடுத்துருங்க, அவங்களாச்சும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துப்பாங்க. தமிழ்நாட்டில் யார் வேணாலும் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வெட்டி எடுங்க, எங்கே வேணாலும் கனிம வளத்தை திருடுங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம். ஒருவேளை ஏதாவது 4 பேர் செத்து போனா, ஒருவேளை அப்போ நீங்கள் சட்டவிரோதமாக இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் வெட்டி எடுத்துருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டால் ஆர் தெரிய வந்தால் அப்பயும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம். அப்பையும் நீங்கள் எவ்வளோ சட்டவிரோதமாக வெட்டி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ராயல்ட்டி மட்டும் கொடுத்துட்டு அதையும் நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவோம். ஜூலை 2023 நாங்கள் அந்த புகார் ஃபைல் பண்ண போது கூட அந்த ரேட்டு. கொள்ளை என்றால் இந்த மாதிரி ஒரு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இது யாருக்கு வருது? அமைச்சர் senthil balaji. நாங்கள் அந்த காசிங்கிற நபர் யாருப்பா அவர் இப்படி இப்படி பண்ணியிருக்கிறாருன்னா அவரை நீங்கள் வந்து இபி ஆஃபீஸ்லாம் பார்க்க முடியாது. அவர் அமைச்சர் senthil balaji வீட்டில் உட்காந்து வேலை செய்வார். நாங்கள் போய் உண்மைதானா இதை நம்ம மட்டும் அப்படி சொல்ல முடியாதுல்ல, யாரோ சொல்கிறாங்க. கடந்த 4 மாதத்தில் சென்னை யூனிட் 8 யூனிட் இருக்கிறாங்க. அதில் ஒரு டிஎஸ்பி, பல இன்ஸ்பெக்டர், பல சப் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்லேயும் எல்லாம் சேர்ந்து 0 எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் பதிவு பண்ணக்கூடாது. அது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையோட பிரச்சனை மட்டும் இல்லை, முதல்வர் ஸ்டாலினோட பிரச்சனை. முதல்வர் ஸ்டாலின் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்கள் எஃப்ஐஆர் ஏதாவது ஃபைல் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டாரு.
பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஸ்டாலின் அவர்கள் சொல்லுங்க, இல்லை நான் சொல்லலை, அபயகுமார் சிங் அவரே முடிவு எடுத்துட்டாரு, எந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண. யாருக்கு யாரு பேச்சை கேட்டு அவர் எடுத்தாரு? அவரே அந்த முடிவு எடுத்தாரா? அப்போ அவர் தூக்கி எறிங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் அறப்போர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பல்வேறு ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து வர்றீங்க. கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியின் மீதும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் அதையும் வெளிக்கொண்டு வந்தீங்க. இப்போ திமுக ஆட்சியிலும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறீங்க. குறிப்பாக திருநெல்வேலி அந்த குவாரி ஊழல் முறைகேட்டில் 700 கோடி ஊழல் நடந்ததாகவும், டிரான்ஸ்ஃபார்மர் ஊழலில் 400 கோடி ஊழல் நடந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறீங்க. அதே போல் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்களை பிளாக் மினிஸ்டர், விமர்சனங்களை பார்த்து பிளாக் பண்ணிட்டு போறாருன்னு குறிப்பிட்டிருக்கிறீங்க. எதனால் அப்படி குறிப்பிட்டிருக்கீங்க?
உதயநிதி அவர்களை வந்து பிளாக் மினிஸ்டர் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கணும்னா, அவர் வந்து விமர்சனம் அப்படிங்கிறது இப்போ அறப்போர் இயக்கம் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆதாரபூர்வமாக தான் வைக்கப்படுகிறது. இன்ஃபேக்ட் அவர் அரப்போர் அக்கௌண்ட்டை I think ஏதோ ஒரு அந்த போர்டு இந்த சாலையிலெல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா பேனரு, அந்த மாதிரி கொடிக்கம்பங்கள், இந்த மாதிரி இது விஷயங்களை ஏதோ கேள்வி கேட்டதுக்கு பிளாக் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அதே மாதிரி நான் ஏதோ பல்வீர் சிங் இஷ்யூவில் இது பண்ணதுக்கு என்னுடைய அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. விமர்சனத்தையே தாங்க முடியவில்லை அப்படின்னா இவங்கெல்லாம் ஏன் அரசியலில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து உங்களை சுற்றி ஆமா சாமி போடக்கூடிய ஆட்களை மட்டும்தான் வைத்துக்கொள்வேன், ஏன் புகழ வேண்டிய ஆட்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா I think அது வந்து அவர்களுடைய மனநிலையை காண்பிக்கிறது.
செயல்பாடுகள் மூலமா
அவர்கள் ஒரு அரசியலில் அவங்க என்ன செய்யக்கூடாதோ, இன்ஃபேக்ட் விமர்சனம் என்ன, எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறாங்க, மக்கள் தரப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒருவர் இருக்கணும். அவர் தான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக சரியாக இயங்க முடியும். ஆனால் உதயநிதி வந்து ரொம்ப நான் என்ன சொல்வேன்னா ப்ரீமெச்சூர் ஆர் இம்மெச்சூர் இருக்கிறாரு. அவர் இப்போ தான் அரசியலுக்கே வந்தார். வந்த உடனே அவருக்கு அமைச்சர், எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதலமைச்சர்னு வரிசையாக கொடுத்தாச்சு. ஸோ அவருக்கு மேபி அவருக்கு இன்னும் born with silver spoon, அவர் வந்த ஃபேமிலியெல்லாம் வந்து born with silver spoon வந்திருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், மக்களுடைய பிரச்சனைகள் வந்து ஒரு அரசு இயந்திரம் அப்படின்னு சொன்னால் மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த பிரச்சனைகளை பற்றி கேள்வி கேட்பாங்க மக்கள். அப்போ கேள்வி கேட்கும் பொழுது நம்ம அந்த கேள்விகளை உள்வாங்கி அதற்கு நம்ம அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு அமைச்சர் நினைக்க வேண்டும். அப்போ அப்படி இல்லாமல் அவர் வந்து பிளாக் பண்ணிட்டு போகிறாருங்கிறதுக்காக அதை குறிப்பிட்டிருந்தோம். அவருக்கு முதல்ல இன்ஃபேக்ட் நம்ம இன்னைக்கு எவ்வளவோ முதலமைச்சர் செய்யக்கூடிய செயல்பாடுகளை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறோம், பல பேருக்கு நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்களாம் பிளாக் பண்ணிட்டு போலியே. அப்போ நீங்கள் வந்து see as a public servant நீங்கள் வந்து அந்த மாதிரி பிளாக் பண்ணிட்டு போக முடியாது. இதே ஒருவர் ஆபாசமாக பேசுகிற, இப்போ திமுக IT wing வந்து ஆபாசமாகவே பேசுவாங்க. இப்போ அவர் திமுக IT wing ஆட்களை பிளாக் பண்ணிட்டு போனார், எல்லா இடத்துலையும் அவங்க போய் ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கிறாங்கங்கிறதுக்காக அந்த அதில் இருக்கக்கூடிய நபர்களும் அதை ஆதரிக்கக்கூடிய திமுகவை ஆதரிக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா இடத்துலையும் ஆபாசமாக போய் திட்டுவது இது பண்ணுவது பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பிளாக் பண்ணாருன்னா அது அண்டர்ஸ்டாண்டபிள், இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவாங்க. நீங்கள் ஒரு மக்கள் பிரச்சனையை பற்றி கேள்வி கேட்கக்கூடியவர்களை இந்த பிரச்சனைக்கு ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி வந்து பேனர் வைக்கிறாங்க, ஏன் இப்படி இது பண்ணுறாங்கன்னு பல்வேறு விஷயங்களை கேள்வி கேட்கக்கூடியவர்களை நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசாதீங்க, உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது தான் அதை பார்க்க முடியும். இனிமே இப்போது துணை முதல்வர் ஆயிருக்கிறாரு. ஸோ இனிமேல் அவர் கேள்விகள் இன்னும் நிறையா வரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க கல்குவாரி ஊழல், இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
இல்ல, அதே போல நீங்க ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருக்கிறீங்க.
டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்,
அதை தினமலர் எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதானியுடைய மகன் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது ஒரு தனிப்பட்ட செய்தி தானே, அப்படி பார்க்கக்கூடாதா?
ஆமாம், அது நம்ம தனிப்பட்ட செய்தி தான்.
ம்ஹும்.
அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் இது பண்ணலையே.
ம்ஹும்.
நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதானி ஊழல் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி udhayanidhi stalin அவர்களை நம்ம கேட்குறோம்.
ம். இல்லை, வாழ்த்து குறிப்பிட்டதுனாலேயே நடவடிக்கை எடுக்க மாட்டார் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட முடியாதுல்ல.
அதானி விமானிலாம் 3 வருஷமாக திமுக அரசு எடுக்கல, எஃப்ஐஆர் போடலை.
ம்ஹும்.
இப்போ இந்த ஊழல் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கவர்னர் அலுவலகத்துக்கு சென்றார். கவர்னர் கிட்ட போய் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கவர்னர் கிட்ட போய் முறையிட்டு, நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை எஃப்ஐஆர் பதிவு செய்ய வைங்க சொல்லுங்கன்னு சொல்லி அதானி ஊழல் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கவர்னரை போய் சந்திச்சார்.
ம்ஹும். ம்ஹும்.
கவர்னர் அழுத்தம் கொடுக்கணும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்குன்னு சொன்னார். கவர்னர் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வைக்கணும்னு சொன்னார் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த mk stalin. என்னாச்சு இன்னைக்கு? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, ஏன் எஃப்ஐஆர் கூட போடல அதானி மேலே? அதானி விமானின்னு பேசினார். விமானி என்னது, மோடி அதானி இல்லாமல் விமானி இல்லாமல் கூட போவார், ஆனால் அதானி இல்லாமல் போக மாட்டார்னு பஞ்சு டைலாக் பேசினார். அந்த பயணம் படத்தில் ஒருவர் சூப்பர் ஹீரோ, அந்த மாதிரி பஞ்சு டைலாக் பேசும்போது அப்படி பேசுகிறாங்க.
ம்ஹும்.
ஆனால் உண்மையிலேயே ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்.
3000 கோடி ரூபா நம்ம மின்சார வாரிய பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்க அதானி.
ம்ஹும்.
மிகப்பெரிய கொள்ளை. சமீபத்தில் நீங்கள் நாம் கொடுத்த புகார் ஆதாரங்களோட சமீபத்தில் ஃபினான்ஷியல் டைம்ஸ்லேயும் வந்துதான் எப்படி வந்து ஒரு 3500 கிலோ கேலரி நிலக்கரியை அதானி 6000 கிலோ கேலரின்னு அல்வா கொடுத்துருக்குறாங்க நம்ம மின்சார வாரியத்துக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த ஃபினான்ஷியல் டைம்ஸில் வெளியே வந்த அந்த அவ்வளவு பெரிய, அதுவும் ஒரு தேர்தல் நேரத்தில் வந்திருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ரிப்போர்ட்டை பற்றி திமுக IT wing முதலமைச்சர் ஆர் இப்பொழுது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், இவங்க யாருமே வாயை திறக்கல. யாருமே.
ம்ஹும்.
யாருடைய ஊழல்? மோடியுடைய நண்பர் அதானியுடைய ஊழல். எந்த காலகட்டத்தில் நடந்தது? அதிமுக காலகட்டத்தில் நடந்தது. அப்போ திமுக இன்று அதானியை பற்றி பேசக்கூடாது, அதானியுடைய ஊழல்களை பற்றி பேசுவதற்கு கூட
ம்ஹும்.
தயாராக இல்லை. இதை தான் நாம் கேள்வி கேட்குறோம். நீங்கள் அதானி மேலே நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்ஹும்.
இன்ஃபேக்ட் அவங்க அந்த ஆரம்பகட்ட விசாரணைக்கு அனுமதி கொடுக்கறதுக்கே 3 வருஷம் போராடி இருக்கிறோம். சட்டசபைக்குள்ளே வந்து நான் முதலமைச்சர் முன்பு போராட வேண்டும் என்று கடிதம்லாம் அனுப்பிய பிறகு தான் நாங்கள் ஒரு அப்ரூவலே ஆரம்பகட்ட விசாரணைக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போது இதுதான் கேள்வி. அது வந்து ஒரே வாரத்தில் அதானி வந்து சந்திக்கிறார். யாரை சந்திக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? சித்தரஞ்சன் சாலைக்கு போனதாக செய்திகளில் போடுறீங்க. இதில் டிஐபிஆர் இன்னி வரைக்கும் ஒரு அஃபீஷியலாக அதானி வந்து யாரை சந்திச்சாருன்னு சொல்லலை. முதலமைச்சரை சந்தித்தாரா இல்லை அதிகாரிகளை சந்தித்தார்களா? டிஐபிஆரில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பீங்கல்ல, கொடுத்தீங்களா? எதுவுமே இல்லை. அப்போது இன்னைக்கு அதானியுடைய ஊழல்கள் மீது உங்களோட ஸ்டாண்ட் என்ன? எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அதன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஸ்டாண்ட் இன்னைக்கு என்ன? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம். இன்ஃபேக்ட் ஒருத்தர் எனக்கு சுட்டி காமிச்சார், சார் நீங்கள் அந்த கரண் அதானியை வந்து விஷ் பண்ணியிருக்கிறாரு, இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் 2022 விஷ் பண்ணியிருப்பார் பிறந்த நாளைக்கு. மோடி கூட அவர் விஷ் பண்ணல, ஆனால் ஸ்டாலினுக்கு இவருக்கு தான் விஷ் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு. விஷ் பண்ணுறதுல தவறு இல்லை, யார் வேணால் யாருக்கு வேணால் விஷ் பண்ணட்டும். ஆனால் நீங்கள் அதானி குழுமம் செய்த ஊழல், அதனால் நாங்கள் ஏன் கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா கட்டணும்? நீங்களும் நானும் ஏன் கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா கட்டணும்? நேற்று வரை நீங்கள் துணை முதலமைச்சர் கிடையாது, இன்றிலிருந்து நீங்கள் துணை முதலமைச்சர், பதில் சொல்லுங்கள்.
ஊழலுக்கு துணை போறாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இந்த நிலக்கரி இறக்குமதி ஊழலில் அவர்கள் வந்து அந்த ஊழலை பாதுகாக்க வேலை செய்கிறாங்க. அந்த 3000 கோடியை மீட்டு எடுத்திருக்கணும், ஆட்சிக்கு வந்தோன்னே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருக்கணும், அதானியே மின்சார வாரியத்திலேருந்து கருப்பு பட்டியலை சேர்த்துருக்கணும். ஏதாவது செஞ்சாங்களா? இது மூணுல ஏதாவது ஒன்றா செஞ்சாங்களா? ஒன்று கூட செய்யல. அப்போ அந்த ஊழல்வாதிகளை, அதானி போன்ற ஊழல்வாதிகளை பாதுகாக்க திமுக போராடி வருகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இவர்கள் வேற சில ஊழல்கள் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்திலேயே டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் எப்படி 400 கோடி ரூபாய்க்கு இவங்க செஞ்சாங்க இந்த துறையில், எப்படி கல்குவாரியில் நீங்கள் சொல்ற மாதிரி திருநெல்வேலியில் 600 கோடி ரூபாய் அது ஊழல்.
ஆமா, அதை நீங்க நிறைய பட்டியலே வெளியிடுறீங்க. திருநெல்வேலியே காணாம போயிடும்லாம் சொல்றீங்க.
திருநெல்வேலியை பாதி அதை வெட்டி கேரளாவுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. வெட்டி வெட்டி, நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி நீங்கள் கேரளாவுக்கு விற்கிறதுக்கு பதில் மொத்தமாக ஒரு ரேட்டு பேசி திருநெல்வேலிக்கு நீங்கள் கேரளா கொடுத்துருங்கன்றாங்க. அவங்களாச்சும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குவாங்க. நீங்கள் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி அதை வித்துட்டு இருக்கிறீங்க கேரளாவுக்கு? எல்லா லாரியும் கேரளாவுக்கு தான் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க, சட்டவிரோதமாக 1 கோடி மெட்ரிக் டன் வெட்டி எடுத்துருக்குறாங்க. 25 குவாரியில் மட்டுமே 53 குவாரி சட்டவிரோதமாக இயங்கி இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க திருநெல்வேலியில். இது நீங்களும் நானும் சொல்லலாம், அரசாங்கத்துடைய அறிக்கையே அவங்களே போய் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த அடைமதிப்பான் குழந்தை 6 பேர் இறந்தப்புறம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி போய் செக் பண்ணதில் தெரிய வந்திருக்கு. அப்போ தெரிய வந்திருக்குன்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? அதன் மீது அந்த சப் கலெக்டர் பெனால்ட்டி போடுறாரு. அந்த அறிக்கையின் மீது சட்டப்படி கரெக்டாக நாங்கள் ஒரு 25 குவாரிக்கு டேட்டா எடுத்தோம். அந்த 25 குவாரிக்கு மட்டுமே 262 கோடி ரூபா பெனால்ட்டி போட்டிருக்கிறார். ஏன்னா காஸ்ட் ஆஃப் மினரல் அரசாங்கத்துக்கு வரணும், அந்த குவாரிகளை மூடி இருக்கணும்.
மூடினார் கலெக்டர், அப்போ விஷ்ணுன்னு இருந்தவர். ஆனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம். ஒரு ப்ரெஸ் மீட்லேயே ஓப்பனாக அப்பாவு அழுத்தம் கொடுக்குறாரு, ஞானதிரவியம் அழுத்தம் கொடுக்குறாரு எம்பி, அப்பொழுது சிட்டிங் எம்பி. எதுக்கு குவாரியை திறக்கணும் திறக்கணும்னு? அப்போ யார் பக்கம் நீங்கள் நிற்கிறீங்க? மக்கள் அங்கே படக்கூடிய அவஸ்தை, அந்த வெடி வெடித்தா அவ்வளவு டஸ்ட்டு வந்து படியுது, அவ்வளவு மகசூல் பாதிக்குது, அங்கே நிலத்தடி நீர் பாதிப்பு, சாலை மிக மோசமாக ஆகிறது, ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் குவாரிகள்னால. அந்த நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்டிடத்துக்கு அளவிற்கா நீங்கள் வெட்டி எடுக்கிறீங்க? இல்லையே. ஒட்டுமொத்த வெட்டக்கூடிய சட்டவிரோதமாக 1 கோடி மெட்ரிக் டன் எங்கே போச்சு? கேரளாவுக்கு தானே போச்சு, கேரளாவுக்கு தானே கடத்தி போகப்பட்டது. அப்போ இவ்வளவு பெரிய திருட்டு வேலையை குவாரியில் இருப்பவர்கள், அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னால் அதன் மீது யார் நடவடிக்கை எடுக்கணும்? அப்போ இந்த 262 கோடி ரூபாய் பெனால்ட்டி போட்ட அந்த சப் கலெக்டர் அந்த ஆணை மீது கலெக்டர் கிட்ட தான் அப்பீலுக்கு போக முடியும் குவாரிக்காரங்க. ஆனால் நேரடியாக இரண்டாவது மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா இரண்டாவது மேல்முறையீட்டில் அங்கே ஜெயகாந்தன் ஐஏஎஸ் என்ற ஜியாலஜி அண்ட் மைனிங் கமிஷனர் துரைமுருகன் அமைச்சரவையில் கீழே வரக்கூடியவர் நேரடியாக அவருக்கு கட்டுப்பாட்டில் அவர் என்ன செய்கிறார்? 262 கோடி ரூபாய் பெனால்ட்டி வெறும் 14 கோடியாக குறைக்கிறார். நீங்கள் எவ்வளோ வேணாலும் வெட்டி எடுத்துக்கோ, சட்டவிரோதமாக வெட்டி எடுத்தால் அந்த மினரல் அரசாங்கத்துக்கு சொந்தமானதுன்னு சட்டம் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. 100% அந்த பணத்தை அரசாங்கம் மீட்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அந்த என்டையர் 262 கோடியை வெறும் 14 கோடியாக குறைச்சி காஸ்ட் ஆஃப் மினரல் எங்களுக்கு தேவையில்லை, வெறும் ராயல்ட்டி மட்டும் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்ல வராரு? சொன்ன இந்த துரைமுருகனுடைய இந்த அமைச்சரவை என்ன சொல்லியிருக்கு, இந்த துறை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் யார் வேணாலும் தமிழ்நாட்டில் யார் வேணாலும் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வெட்டி எடுங்க, எங்கே வேணாலும் கனிம வளத்தை திருடுங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம். ஒருவேளை ஏதாவது 4 பேர் செத்து போனா அப்போது மீடியாலாம் வந்து கேள்வி கேட்டா, அப்போ நாங்கள் ஒரு குழு அமைச்சு நாங்கள் விசாரணைலாம் செஞ்சு, ஒருவேளை அப்போ நீங்கள் சட்டவிரோதமாக இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் வெட்டி எடுத்திருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டால் ஆர் தெரிய வந்தால் அப்பயும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம். அப்பையும் நீங்கள் எவ்வளோ சட்டவிரோதமாக வெட்டி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ராயல்ட்டி மட்டும் கொடுத்துட்டு அதையும் நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவோம். எவ்வளோ ஒரு இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு அரசு இருக்க முடியுமா? நீங்கள் வந்து சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய அந்த குவாரிகளை சீல் வைக்கணும். நீங்கள் வந்து அவர்களுக்கு வந்து சட்டவிரோதமாக எவ்வளோ எடுத்துருக்குறாங்களோ அதை அரசாங்கத்துக்கு கொண்டு வரணும். அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். இது எதுவுமே பண்ண மாட்டோம்னு இப்போ அமைச்சர் துரைமுருகனும் அவர்கள் இருக்கக்கூடிய ஃபணீந்திர ரெட்டியும் இந்த இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இருந்தாங்கன்னா இந்த அரசு எதுக்குன்னு நான் கேட்குறேன். யாருக்கான அரசு? திருடர்களுக்கான அரசா, மக்களுக்கான அரசா? கொள்ளையடிப்பவர்களுக்கான அரசா, மக்களுக்கான அரசா? இதுதான் இன்னைக்கு கேள்வி.
இந்த விவகாரத்துல senthil balaji ஏன் உள்ள இழுக்கிறீங்க?
இதில் நாங்கள் senthil balaji இழுக்கல. senthil balaji அவர்கள் வந்து அது மின்சார வாரியத்தில் ஒரு 400 கோடி ரூபா டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் நடந்தது. அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அதை பற்றி தான் நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். நானும் அதன் மீது இன்ன வரைக்கும் கூட எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. அதாவது உங்கள் வீட்டுக்கு கரண்ட் வருதுன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக வோல்டேஜ் மாறி வருது. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் 26,500 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க அக்டோபர் 2021லேருந்து 2022 வரை. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்னு நீங்கள் ஒப்பந்தம்னு ஒன்று போட்டாங்கன்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு 500 kVA transformer தேவைன்றாங்க, ஒப்பந்தம் போடுறாங்க. பல டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களாம் வந்து பங்கெடுக்கிறாங்க. பங்கெடுத்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்னென்ன ரேட்டு கொடுப்பாங்க, அவங்களுக்கு என்ன ரேட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆகுது, ப்ளஸ் மேலே ஒரு லாபத்தை சேர்த்து ஒரு ரேட்டு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன ஒரே ரேட்டு சொல்லுவாங்களா, வேறு வேறு ரேட்டு சொல்லுவாங்களா? அவங்க அவங்களுக்கு என்ன ரேட்டு அரைவாகுதோ அதை வச்சு அவங்க லாபம் வச்சு, சரி ஒருத்தர் நான் கம்மியான லாபம் வச்சு நான் போடுறேன், இன்னொருத்தர் கொஞ்சம் அதிக லாபம் வச்சு எனக்கு இதுதான் கட்டுப்படி ஆகும்னு போடுவாங்க. பல பேர் போட்டி போடுவாங்க. அப்போ அதில் யார் குறைவான தொகையை சொல்கிறாங்களோ அவங்ககிட்டேருந்து அரசாங்கம் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் அரசுக்கு லாபம், தரமான பொருளை குறைவான ரேட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தான் ஒப்பந்தம். டெண்டருங்கிறது எதுக்கு வைக்கிறீங்க? இதுக்கு தான் வைக்கிறீங்க. காம்படிஷன் இருக்கணும், பல பேர் போட்டி போடணும். 26 பேரும் போட்டி போட்டு 26 பேரும் 13,980 13,50,980ன்னு ஒரே ரேட்டை அச்சடிச்ச மாதிரி கொடுத்தாங்கன்னு என்ன அர்த்தம்?
எல்லாருமே
26 பேர் அச்சடிச்ச மாதிரி ஒரே ரேட்டு. நான் உங்களுக்கு வந்து ஒரு டெண்டரில் இல்லை, இந்த மாதிரி பல டெண்டரில் 26 பேரும் 13,72,930 ரூபாய் அச்சடிச்ச மாதிரி. Hindustan heavy electricals, Electromech, Hindustan transformers, SAP industries, associated transformers, Sarayu energy engineering, Dhanya electric company, supreme power company, இந்த மாதிரி 26 கம்பெனி இருக்குது. எல்லா கம்பெனியும் ஒரே ரேட்டு. இந்த 13,72,930 இந்த பக்கம் 10,000 எடுத்துக்கோங்க, அந்த பக்கம் 10,000 எடுத்துக்கோங்க. 13,62,930லேருந்து 13,82,930, இந்த 20,000 ரூபாய்க்குள்ள 2 பேர் ஒரே ரேட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு மேத்தமேட்டிக்கல் ப்ராபபிலிட்டி 1/20,000, ஆல்மோஸ்ட் 0. 26 பேரும் ஒரே ரேட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மேத்தமேட்டிக்கலாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா 0, கிடையவே கிடையாது. அப்போது ஒன்லி பாசிபிலிட்டி என்ன? கூட்டு சதி. உட்காந்து பேசி நீங்கள் எல்லாரும் இதே ரேட்டை போடுங்க அப்படின்னு யார் சொன்னது? ரெண்டு வழியெல்லாம் நடந்திருக்கலாம். இந்த ஒப்பந்ததாரர்கள் மேனுஃபேக்சர் அவங்களுக்குள்ளேயே கொல்யூஷன் பண்ணியிருந்திருக்கலாம் ஒன்று, இல்லை அதிகாரி சொல்லியிருக்கலாம். ஒருவேளை மேனுஃபேக்சரர்ஸ் அவங்களுக்குள்ளேயே கூட்டு சதி பண்ணி இப்படி ஒரே ரேட் போட்டிருந்தாங்கன்னா டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க பார்த்த உடனே என்னப்பா எல்லாம் ஒரே ரேட்டே போட்டிருக்கிறீங்க, என்ன ஏமாத்துறீங்களா எங்களை அப்படின்னு சொல்லி டெண்டரை கேன்சல் பண்ணியிருக்கணும். இது ஒரு கூட்டு சதின்னு.
இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க?
ஆனால் அப்படி பண்ணல. காசிங்கிற நபர் இதற்காகவே கொண்டு வரப்பட்டார். ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் பர்ச்சேஸாக கொண்டு வரப்பட்டு அவர் வந்து இது 13,72,000 12 லட்சமாக குறைக்கிற மாதிரி குறைச்சி எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி ஆளுக்கு 50 50 டிரான்ஸ்ஃபார்மர் சப்ளை பண்ணுங்கன்னு கொடுத்தாச்சு. ஆனால் அதோடைய சந்தை மதிப்பு என்ன?
ராஜஸ்தானில் அதே காலகட்டத்தில் அதே காப்பர் உண்டு 7,87,000 rate. Tamil Nadu engineers association rate போட்டிருக்காங்க, அவங்க 7,80,000ன்றாங்க. ஜெம் போர்ட்டலில் இப்போ கூட 2023 செக் பண்ணும்போது கூட 8 லட்சத்தி சொச்சம் தான் வந்து. ஆனால் 13 லட்சத்தி சொச்சம் அவங்க கொட்டேஷன் கொடுத்து 12.5 லட்சத்துக்கு ஃபைனலைஸ் பண்ணுறீங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு. இது மாதிரி 800 டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் 4.25 லட்சம் இழப்புனா 800 டிரான்ஸ்ஃபார்மரில் 34 கோடி ரூபாய் இழப்பு. இதே மாதிரி 250 kVA, அது 2000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க. 33 பேர் போட்டி போடுறாங்க. 33 பேரும் 7,51,660 ரூபா கொட்டேஷன் கொடுக்குறாங்க. 29 பேருடைய டெண்டரை டிசம்பர் 15ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க ஃபினான்ஷியல் பிட்டை. 4 பேர் தான் தனியாக ஜனவரி 3ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. இப்படிலாம் ஓப்பன் பண்ண முடியுமா? ஒரே நாளில் தான் எல்லாருமே ஓப்பன் பண்ணுவாங்க. சரி, 4 பேர் தான் தனியாக ஓப்பன் பண்ணுறீங்க. ஆனால் இந்த 29 பேரும் 7,59,660 கொடுத்துருக்காங்க. அந்த 4 பேரும் 7,51,660 ரூபா கொடுத்துருக்காங்க. மேபி ஏதாவது அந்த டீலில் கொஞ்சம் டைம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நீங்கள் கொடுக்க போறீங்க, எவ்வளோ பணம் கொடுப்பீங்கிறதுல ஏதாவது டீலில் லேட்டாக இருக்கும். அவங்க 4 பேர்த்த நிப்பாட்டி வச்சுருப்பாங்களா இருக்கும். அப்புறம் இவங்க எல்லாருக்கும் 60 ஆளுக்கு 60 டிரான்ஸ்ஃபார்மர் சப்ளை பண்ணுங்கன்னு பிரித்து கொடுக்குறாங்க. ராஜஸ்தான் 325 kV, 315 kVA, இதை விட 65 kVA அதிகமாக உள்ள டிரான்ஸ்ஃபார்மரையே 5,48,000க்கு அதே நவம்பர் 2021 அங்கே டெண்டரில் வந்திருக்கு. இவங்க போட்ட டெண்டரில் ஓப்பன் பண்ணால் அதே மாதம் அங்கே டெண்டர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. 315 kVA 5,48,000. இது வெறும் 4,60,000 தான் விலை. 250 kVA Tamil Nadu engineers association rate இருக்குது, இவங்களுடைய ப்ரீவியஸ் டெண்டருடைய ரேட் இருக்குது. இவர்கள் ஜெம் போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட அந்த ரேட் இருக்குது. ஜூலை 2023 நாங்கள் இந்த புகார் ஃபைல் பண்ண போது கூட அந்த ரேட் இருக்குது. இப்போது கொள்ளை என்றால் இந்த மாதிரி ஒரு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இது யாருக்கு வருது? அமைச்சர் senthil balaji. நாங்கள் அந்த காசிங்கிற நபர் யாருப்பா அவர் இப்படி இப்படி பண்ணியிருக்கிறாருன்னா அவரை நீங்கள் வந்து இபி ஆஃபீஸ்லாம் பார்க்க முடியாது. அவர் அமைச்சர் senthil balaji வீட்டில் உட்காந்து வேலை செய்வார். நாங்கள் போய் உண்மைதானா இதை நம்ம மட்டும் அப்படி சொல்ல முடியாதுல்ல. யாரோ சொல்கிறாங்க, துறையில் இருக்கிற இன்ஜினியர்ஸ் வந்து துறையில் இந்த டான்ஜெட்கோ மின்சார வாரியம் அப்படிங்கிற இந்த மின்சார வாரியம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பயத்தில் தான் இருக்கிறாங்க. என்றைக்கு ப்ரைவேடைஸ் ஆகும், ஏன்னா மிகப்பெரிய லாஸு. இந்த மாதிரி ஊழல் செய்வதன் மூலமாக இதை எப்படியாவது ப்ரைவேடைஸ் பண்ணணும்னு ஒரு பக்கம் முயற்சி நடக்குது. ஒரு பக்கம் இதில் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ இந்த காசிங்கிற நபர் வந்து ஒரு அமைச்சர் வீட்டில் உட்காந்து, ஒரு மிடில் லெவல் அதிகாரிங்க, ஒரு எனர்ஜி செக்ரட்டரி இருக்கிறாரு, அமைச்சர் வீட்டுக்கு போகிறாரு, கேம்ப் ஆஃபீஸ்க்கு போகிறாருன்னா ஏதோ பாலிசி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு போகிறாரு, அசம்பிளி செஷன் வருதுன்னு சொல்லலாம்.
ஒரு சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் லக்கானி பண்ணுறாருன்னா ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பற்றி டேட்டா கேட்டிருக்கிறாரு, கொடுக்குறாருன்னு போகலாம். அவர் போல அவர் போகிறாரா இல்லையா தெரியல, அதுக்கு இவருக்கு போகிறாரா இல்லையா தெரியல. ஆனால் அதற்கு கீழே இருக்கக்கூடிய டைரக்டர் ஆஃப் ஃபினான்ஸ் வரும், அதுக்கு கீழே சீஃப் ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் வருவார், அதுக்கு கீழே ஃபினான்ஷியல் கண்ட்ரோல். ஒரு மிடில் லெவல் அதிகாரி தினமும் அமைச்சர் senthil balaji வீட்டில் போய் வேலை பார்க்குறாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ நாங்கள் போய் பார்த்தோம், உண்மையிலேயே அப்படி போகிறாருன்னு. தினமும் போகிறாரு. தினமும் அவருடைய காரை நாங்கள் வந்து பார்த்தா தினமும் அவரோட கார் வந்து senthil balaji அவரோட வீட்டுக்கு போகுது, வீட்டுக்கு போகிறாரு, அங்கேருந்து தான் வேலை பார்க்குறாரு. அப்போது அதுக்கான ஆதாரங்களையும் எடுத்து எப்படி அமைச்சர், அப்போ அமைச்சர் வீட்டில் வந்து ஒரு மிடில் லெவல் அதிகாரி போய் தினமும் வேலை பார்க்குறாருன்னு சொன்னால் அஃபிஷியல் பொசிஷன் இவருக்கு அங்கே கிடையாது. இவர் ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் பர்ச்சேஸ் எங்கே இருக்கணும்? மின்சார வாரியத்தில் இருக்கணும், டான்ஜெட்கோவில். அப்போது அப்பட்டமாக அங்கே ஏதோ ஒரு ரோல், மினிஸ்டருடைய ரோல் இந்த டெண்டர் செட்டிங்கில் ப்ரைமா ஃபேசி இதுதான் காமிக்குது. அப்போ இதையும் ஆதாரமாக கொடுத்துருக்குறோம். கொடுத்து நீங்கள் இதெல்லாம் விசாரிங்கன்னு சொன்னால் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கல.
இல்லை, லஞ்ச ஒழிப்புத்துறை மீது தொடர்ந்து குற்றம் சாட்டுறீங்களா? அவங்க தூங்கி எந்திரிங்க தூங்கி எந்திரிங்கலாம் சொல்கிறீங்களே, ஏன் அப்படி?
ஆமாம், தூங்கிட்டாங்கல்ல. எதுவும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணால் பரவாயில்ல. நான் கடந்த 4 மாதத்தில் சென்னை யூனிட் 8 யூனிட் இருக்கிறாங்க. 8 யூனிட்டு. அதில் ஒரு டிஎஸ்பி, பல இன்ஸ்பெக்டரு, பல சப் இன்ஸ்பெக்டரு, இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்லேயும் எல்லாம் சேர்ந்து 0 எஃப்ஐஆர். எஃப்ஐஆரை பதிவு பண்ணக்கூடாதுன்னு அது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையோட பிரச்சனை மட்டும் இல்லை, முதல்வர் ஸ்டாலினுடைய பிரச்சனை இல்லை. முதல்வர் ஸ்டாலின் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்கள் எஃப்ஐஆர் ஏதாவது ஃபைல் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டாரு.
பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்களா?
ஆமாம், வேற யாரும் சொல்லி அபயகுமார் சிங் அவரே முடிவெடுத்தாரா சொல்லுங்கள். ஸ்டாலின் அவர்கள் சொல்லுங்க, இல்லை நான் சொல்லலை, அபயகுமார் சிங் அவரே முடிவெடுத்துட்டாரு, எந்த எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணக்கூடாதுன்னு. யாரு பேச்சை கேட்டு அவர் எடுத்தாரு? அவரே அந்த முடிவெடுத்தாரா? அப்போ அவர் தூக்கி எறிங்க. இந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எதுக்கு? எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நல்லா படுத்து தூங்குவேன், டெய்லி காலையில் வருது படுத்து தூங்கிட்டு திரும்ப ஈவினிங் போகிறதா? இதுக்காக நம்ம வந்து பணம் கொடுக்குறோம், இதுக்காக நம்மளுடைய வரி பணத்துலேருந்து சம்பளம் போகுது. அவர் எஃப்ஐஆர் பதிவு பண்ணணுமா இல்லையா? லஞ்ச ஒழிப்புத்துறையில் இவ்வளவு ஊழல்கள் நடக்குது. அப்போது இது is a clear instruction. அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சீஃப் செக்ரட்டரியோ சீஃப் மினிஸ்டரோ மட்டும்தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். அப்போது சீஃப் செக்ரட்டரியும் சீஃப் மினிஸ்டரை கேட்காமலாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்க முடியாது. இது அன்லஸ் சீஃப் மினிஸ்டர்லேருந்து வந்தால் மட்டும்தான். ஸோ நாங்கள் வந்து டைரெக்டாக ஸ்டாலின் அவர்களை தான் அக்யூஸ் பண்ணுறோம் இந்த விஷயத்தை. முதலமைச்சரை தான் நம்ம கேள்வி கேட்குறோம், நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை இப்படி கூண்டு கிளியாக ஒரு கேஜ்டு பேரட்டாக, சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க சிபிஐ கேஜ்டு பேரட்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் ஒரு கேஜ்டு பேரட்டாக இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையை வைத்திருக்கிறார். தன்னிச்சையாக இயங்க விடுவோம் என்று பொய் சொல்லிவிட்டு, திமுக மேனிஃபெஸ்டோவில் பொய் சொல்லிவிட்டு இப்படி ஒரு கேஜ்டு பேரட்டாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போது நீங்கள் இயங்க விடுங்க. எவ்வளவு அதிமுக ஊழல் மீதும் நடவடிக்கை எடுக்க விட மாட்டீங்க. கேபி பார்க் ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல் போட்டு 15 மூட்டை மணல் போட்டு கட்டுறாங்க, அதுக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க.
என்ன அது மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டு பல மாதங்கள் ஆகுது. தாமோ அன்பரசன் அப்படியே அசம்பிளியில் போய் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டேன்னு 2021 வீரவசனம்லாம் பேசினார். இன்னைக்கு அவருடைய துறை கேபி பார்க்குடைய ஊழல் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய இழுத்தடிப்பு செய்து அந்த பிஎஸ்டி நிறுவனத்தை காப்பாற்றி வருவது தாமோ அன்பரசனுடைய துறை. அப்போ உங்களுடைய சமூக நீதி என்ன விலை? சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்க. மிக ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு கூட தட்டினா கீழே விழுது சவுறு அந்த பூச்சி. அப்போ அந்த சமூக நீதிக்கு என்ன விலை வச்சிருக்கிறீங்க? இதுதான் நம்ம வந்து கேட்கறது. அப்போ ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு ஊழலை ஒழிக்க வேண்டிய துறையாக இருக்கணும், ஊழலை தடுக்க வேண்டிய துறையாக இருக்கணும். இது ஊழல் வளர்ப்பு துறையா இருக்கு. நான் அதை சொல்ல, இப்போ விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் வரதா, நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு சொல்லிடுங்க மக்கள்கிட்டலாம், இனிமே நீங்கள்லாம் வந்து ஏதாவது புகார்னு எங்ககிட்ட வராதிங்க. ஒருவேளை நீங்கள் புகார்னு வந்தீங்கன்னா நாங்கள் விசாரிக்கிற மாதிரி விசாரித்து நாங்கள் அதை இழுத்தடிப்பு செஞ்சு பல வருடங்கள் இழுத்தடிப்பு செஞ்சு ஒரு குழி தோண்டி அதில் புதைச்சி நாங்கள் யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்காமல் நல்லா தூங்க தான் போகிறோம். அதனால் தயவு செஞ்சு யாரும் லஞ்சம் ஊழல் இந்த பக்கம் வராதிங்க. ஏதாவது ஊழலை வளர்க்கணும், யாராவது ஊழல்வாதியை காப்பாற்றணும்னா மட்டும் எங்கள் துறைக்கு வாங்கன்னு அபயகுமார் சிங் ஒரு பப்ளிக் ஸ்பீச் கொடுக்கட்டும்ன்ற நான். அவர் பப்ளிக் ஸ்பீச் கொடுக்கட்டும். நீங்கள் பூட்டிட்டு போயிருங்க. 90 கோடி ரூபாய் எங்களுடைய வரிப்பணத்தை செலவு பண்ணுறீங்க, 55 கோடி ரூபாய் சம்பளம் மட்டும் எங்களுடைய வரிப்பணத்துலேருந்து வாங்குறீங்க. அப்போ எங்களுக்காக வேலை செய்யுங்க. எங்களுக்காக வேலை செய்ய முடியாது, ஊழல்வாதிகளுக்காக தான் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் எதுக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு அது பூட்டு போட்டு இல்லாமல்? இதுதான் நாங்கள் வந்து கேட்குறோம். இன்னைக்கு அந்த காப்பி பொடியெல்லாம் அமைச்சதுக்கப்புறம் 2-3 எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது போதாது. மிகப்பெரிய அளவில் எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு தொடர்ந்து புகார்கள் கொடுத்துருக்குறோம். அதுதான் நாங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகளாக இருந்து வருகிறது.
நிச்சயமா. இதே போல நீங்க பல்வேறு முறைகேடுகள் பத்தியும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறீங்க. பேராசிரியர் நியமன முறைகேடா இருக்கட்டும், அல்லது பள்ளிக்கூட முட்டை விவகார முறைகேடா இருக்கட்டும், இப்படி பல்வேறு விவகாரங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறீங்க. அடுத்தடுத்த உரையாடல்களை இன்னும் நம்ம விரிவாக பேசுவோம். மிக்க நன்றிங்க.
நன்றி.